கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ரொம்பவே சூப்பராக இருந்து ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கார்த்தி பார்த்தோம்னா அவங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நாளைக்கு நம்ம போன அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஊர்க்காரங்க எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து கூப்பிட்டுட்டு இருக்கவும் சாமுண்டீஸ்வரி வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோயில் கும்பாபிஷேகத்துக்கு சாமுண்டீஸ்வரி கார்த்தி சொல்கிறத கேட்டுட்டு வரதுக்கு சம்மதிக்கிறாங்க. ஆனால் வந்து கார்த்தி என்ன திட்டம் போட்டு வச்சிருக்காங்கன்னா, கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுமே தன்னை பற்றின உண்மையை சொல்ல போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி முடிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதை ரேவதி வந்து எப்படியாவது தடுக்கணும். ஏன்னா வந்து கார்த்தி வந்து உண்மையை சொல்லிட்டாருன்னா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வர கனவு கண்டிருக்கிறாங்க. அந்த மாதிரிக்கு எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா எப்படியாவது சொல்ல விடாம தடுக்கணும் அப்படின்னு ரேவதி வந்து அடுத்ததாக ஒரு திட்டம் போடுறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுது, கார்த்தி என்ன முடிவுலாம் எடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்போ ஊர்க்காரங்க அவ்வளோருமே வந்து சாமுண்டீஸ்வரிட்ட கோயில் கும்பாபிஷேகத்துக்கு கூப்பிடுறதுக்காக வரவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் ஒன்றும் கோவில் கும்பாபிஷேகத்துக்குலாம் வரமாட்டேன், என் கணவர் வேணா வருவார், ஆனால் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ விருமன் வந்து இதையே ஒரு பெரிய பிரச்சனையாக்கிற வேண்டியதான்னு சொல்லிட்டு அப்போ விருமன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கு நீங்க வந்து இந்த மாதிரிக்கு ஒரு தலைவர் பொறுப்புல இல்லைன்னா நாங்க எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டிருக்கிறோம், அதனாலதான் நீங்க இந்த அளவுக்கு வந்து பெரிய ஆளா ஆயிருக்கிறீங்க. ஆனா அதை கூட கொஞ்சம் கூட நினைக்காம எங்க ஊருக்கு வந்து கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வரமாட்டேன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி விருமன் சொல்லவும் அப்போ ஊர்க்காரங்களும் சொல்கிறாங்க, ஆமாங்க நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த பதவியில் ஜெயிச்சிருக்கீங்கன்னா நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஓட்டு போட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி எங்கள் ஊரில் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு உங்களை வந்து அழைச்சோம்னா நீங்கள் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க அவ்வளோ பேருமே வந்து விருமன் வந்து தூண்டி விட்டுருந்தாங்க. இதை பார்த்ததுமே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படிங்கும்போது, என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் வந்து என்னுடைய விருப்பத்தை தானே சொல்ல முடியும், ஊரில் ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதாவது பண உதவி வேணும்னா சொல்லுங்கள், ஆனால் கோயில் கும்பாபிஷேகத்துக்குலாம் நான் வர முடியாது அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரியே அத்தை கொஞ்சம் வாங்கன்னு சொல்லிட்டு தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ என்ன மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ கூட மயில் வாகனமும் ராஜராஜனும் இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை இப்போ நீங்கள் மட்டும் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வர மாட்டேன்னு சொன்னீங்கன்னா பெரிய பிரச்சனையாயிரும், அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பெரிய பிரச்சனையாக விருமனை வந்து ஆக்கிடுவான். ஏன்னா என்ன இருந்தாலும் சரிதான், அந்த ஊர் ஜனங்க அவ்வளோருமே வந்து உங்களுக்காக ஓட்டு போட்டிருக்கிறாங்க, இது எல்லாத்துக்கு காரணம் பாட்டி தான். பாட்டி வந்து உங்களுக்கு ஓட்டு போட சொல்லி அவங்க கிட்ட கேட்டதுனால தான் அவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த ஊர்ல அந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது, அப்படி இருக்கும்போது நீங்க போகலைன்னா அப்போ ஊர்க்காரங்களை அந்த விருமன் வந்து தூண்டி விட்டு இதையே தனக்கு சாதகமா பயன்படுத்தி பெரிய பிரச்சனையா ஆக்கிடுவான். அதனாலதான் நான் சொல்றதை கேளுங்க, நீங்க கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வரேன்னு சொல்லி சம்மதிங்க அப்படின்னு சொல்லப்போ அப்போ உடனே ராஜராஜனும் மயில் வாகனமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா ஈஸ்வரி நான் சொல்றதை கேளு, கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு அந்த ஃபங்க்ஷனை முடிச்சதுமே நம்ம கிளம்பி வந்துடலாம்.
அப்படின்னு சொல்லவோ இப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது சரிதான் மாப்பிள்ள, ஆனால் அந்த கோயில் கும்பாபிஷேகத்தை அந்த கிழவி தான் எல்லாமே வந்து பொறுப்பேற்று நடத்திட்டு இருக்கு, அதனால தான் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க அத்தை, என்ன இருந்தாலும் சரிதான், பாட்டி என்னைக்கு சொன்ன வார்த்தைக்காக தான் எல்லாருமே உங்களுக்காக ஓட்டு போட்டிருக்கிறாங்க, அதுக்காக வந்து நம்ம வந்து போயே ஆகணும் அப்படிங்கவும் அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி யோசனை பண்ணுறாங்க. சரி மாப்பிள்ள நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி வந்து அங்கே ஊர்க்காரங்க கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நான் வாரேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ விருமன் நினைக்கிறாங்க, இந்த கார்த்தி தான் ஏதோ சொல்லி அவளை சம்மதிக்க வச்சுட்டா அப்படின்னு விருமன் வந்து நினைக்கவும் அடுத்ததாக ஊர் ஜனங்க அவ்வளோருமே வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட அவங்க வந்து நன்றி சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கே ரேவதி தான் காட்டுறாங்க. ரேவதி சாப்பிடாம இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து என்ன ரேவதி சாப்பிடலையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லை எனக்கு சாப்பாடு வந்து வேண்டாம், நானும் ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிட்றேன் அப்படிங்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமாம் கோவில் கும்பாபிஷேகத்துக்காக நீ இந்த மாதிரிக்கு விரதம் இருக்கும்போது, புருஷன் விரதம் இருக்கும்போது பொண்டாட்டி நான் விரதம் இருக்க வேண்டாமா, அதனால தான் நானும் விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து பார்த்தோம்னா ரேவதிக்கு திடீர்னு அந்த நெஞ்சில் வந்து அவங்க அடிபட்டுருக்கலாம், அது வலிக்கிற மாதிரி இருக்கவும் உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே பதட்டத்தோட வராங்க. அப்போ ரேவதி வந்து எனக்கு வலிக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அங்கே பாரு நான் விரதம் இருக்குது வேற, நீ இருக்கிறது வேற, என்னை நீ கரெக்டான நேரத்தில் டேப்லெட்லாம் போடணும், அப்போ நீ சாப்பிட்டாகணும், அதனால சொல்கிறத கேளு அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து ரேவதி மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கார்த்தி வந்து நீ சொன்னா கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தோம்னா அவங்க சாப்பாடு எடுத்துட்டு வந்துருந்தாங்க. அவங்க சாப்பாடு எடுத்துட்டு வந்ததை பார்த்துட்டு ரேவதி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தனக்காக வந்து கார்த்தி இந்த மாதிரி செய்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கார்த்தி சொல்றாங்க, அங்கே பாரு இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு நீ டேப்லெட் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அவங்க கைப்படையே சாப்பாடு அவங்க ரேவதிக்கு ஊட்டி விடவும் இதனால ரேவதி சந்தோஷத்தோட அந்த சாப்பாடை சாப்பிட்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா டேப்லெட்லாம் எடுத்து கொடுக்கவும் அப்போ வந்து நீ படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள படுக்க வச்சு பெட்ஷீட்லாம் மூடி விடவும் இதை பார்த்ததுமே ரேவதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அடுத்தது வந்து அவங்க கார்த்தி சொல்றாங்க, இங்கே பாரு ரேவதி நான் படுத்திருக்கிறேன், உனக்கு ஏதாவது வேணும்னா என்னை கூப்பிட்டு அப்படிங்கும்போது உடனே ரேவதி சரி அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி படுத்து தூங்கவும் அப்போ ரேவதி வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு கார்த்தி நீ என்கிட்ட இந்த அளவுக்கு இப்போ வந்து ரொம்பவே பிரியமா நடக்க ஆரம்பிச்சிட்ட, அப்படி இருக்கும்போது நான் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன். அது மட்டும் இல்லாம நாளைக்கு கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுமே நீ வந்து உன்னை பத்தின உண்மையை அம்மா கிட்ட சொல்லணும்னு முடிவு எடுத்திருக்கிற, அப்படி மட்டும் நீ சொல்லிட்டாக்கி நான் கண்ட கனவு எல்லாமே பழிச்சிரும், அதனால உன்னை சொல்ல விடாம நான் எப்படியாவது தடுத்தே தீருவேன் அப்படின்னு ரேவதி நினைக்கவும், ஏன்னா நீ எப்படியும் வந்து உண்மை சொல்லுதில்ல உன் முடிவில் நீ பின்வாங்க மாட்ட, அப்படி நீ உண்மையை சொல்லும் போது அம்மா கண்டிப்பாக உன்னை வீட்டை விட்டே போக வச்சிருவாங்க. அப்படி நீ வீட்டை போகணும்னு சொல்லி முடிவெடுக்கும் போது நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், நான் உன் கூட தான் வரணும்னு நினைப்பேன். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அம்மா என்ன உன் கூட அனுப்பி வைக்க மாட்டாங்க. அதனால அவங்க தன்னுடைய கதையை முடிக்கிறது கூட தயங்க மாட்டாங்க. இப்படி தான் ஒரு தப்பான முடிவு எடுப்பாங்க. இது எல்லாமே நடக்க விடாமல் நான் தடுக்கணும்னா நான் வந்து உன்னை வந்து உண்மையை சொல்ல விடாமல் தடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி நினைக்கவும் அடுத்த நாள் ஆனதுமே கோவில் கும்பாபிஷேகத்துக்காக எல்லாருமே கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ சந்திரகலா வந்து நினைக்கிறாங்க, எப்படியாவது இந்த கோவில் கும்பாபிஷேகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணுமேனு சொல்லிட்டு அவங்க வழக்கம் போல் அவங்க சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ சிவனாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சந்திரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த கோவில் கும்பாபிஷேகத்தில் நல்லபடியாக நடக்கக்கூடாது, ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணும் அப்படிங்கவும், ஆமாம் அதுக்காக தான் நாங்களும் சேர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தணும், ஆனால் எல்லாமே வந்து சொதப்பிடுச்சுது. அந்த கார்த்தி பையன் எல்லா விஷயத்துல வந்து தடுத்து நிறுத்திடுதான், அந்த பத்திரிக்கையெல்லாம் வந்து எரியணும்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் திட்டம் போட்டோம், ஆனால் அதையும் அவன் தடுத்து நிறுத்திட்டான், இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோ தெரியாது, ஆனால் இந்த கோவில் கும்பாபிஷேகத்தில் ஏதாவது பிரச்சனை வந்து எங்கள் அக்காவை அந்த ஊர்க்காரங்களே அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கும்போது, சரி என்கிட்ட நீ சொல்லிட்டேல நான் பார்த்துக்கிடுது அப்படின்னு சிவனாண்டி சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா அங்கே விருமனை தான் காட்டுறாங்க. அப்போ சிவனாண்டி, முத்துவேல், விருமன் இவங்க மூணு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த கோவில் கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கக்கூடாது, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை வரணும், அந்த பிரச்சனையில அந்த சாமுண்டீஸ்வரியை வந்து எல்லாருமே ஊர்க்காரங்க தப்பு தப்பா பேசணும் அப்படின்னு சொல்லவும், அதுக்கு தான் நானும் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு விருமன் சொல்லவும் இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோயில் கும்பாபிஷேகத்துக்கு எல்லாரும் கிளம்பும் போது அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, சரிதாங்க நீங்க எல்லாரும் வந்து போங்க, நான் பின்னாடி வாரேன் அப்படிங்கும் போது, என்ன ஈஸ்வரி எங்க கூட வர வேண்டியதுதானே அப்படிங்கும்போது, இல்லைங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால மாப்பிள்ளை நீங்க இவங்க எல்லாத்தையும் அழைச்சிட்டு போங்க, நான் பின்னாடி வந்துடுது அப்படிங்கவும் உடனே கார்த்தி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாட்டி கிட்ட கார்த்தி ஃபோன் பண்ணி நாங்க எல்லாரும் வந்துட்டு இருக்கோம் பாட்டி அப்படிங்கும்போது, அப்படியாயா உடனே எல்லாரும் கிளம்பி வாங்க, உங்களுக்காக தான் நாங்களாம் காத்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ அங்கே பார்த்தோம்னா தீபாவதியை தான் காட்டுறாங்க. அப்போ தீபாவதி நினைக்கிறாங்க, ஓஹோ அங்கே குடும்பத்துலேருந்து எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்களா, இன்னைக்கு எப்படியாவது வந்து அந்த ராஜா தான் கார்த்தி அப்படிங்கிறத நம்ம எப்படியாவது கையும் களவுமா நம்ம கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தீபாவதி வந்து அவங்க ஒரு சதி திட்டத்தை அவங்க தீட்டிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த பாட்டிக்கிட்ட நம்ம எப்படிதான் கார்த்தி பத்தி கேட்டாலும் சரிதான், ஆனா மற்ற எல்லா விஷயத்தையும் பாட்டி வந்து என்கிட்ட சொல்லப்பட்டவங்க, கார்த்தி விஷயத்தை மட்டும் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்ப ஆக மொத்தத்துல இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால இந்த கோயில் கும்பாபிஷேகத்துல குடும்பத்தோட எல்லாருமே வாராங்க, இதை நம்மளுக்கு சாதகமா நம்ம பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு தீபாவதி ஒரு பக்கம் வந்து அவங்க நினைச்சிட்டு இருக்கோமோ. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே குடும்பத்தோட வந்துருந்தாங்க. அப்போ பாட்டி வந்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவோ, அப்போ நவீன், துர்கா அவங்க எல்லாருமே வந்து இவங்களை பார்த்ததுமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ துர்கா கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா வரலன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அம்மாவுக்கு ஏதோ முக்கியமான வேலையை அதை முடிச்சுட்டு வந்துருவேன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கவும் அப்படியான்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து ரேவதி தான் காட்டுறாங்க. ரேவதி வந்து தனியாக நின்றுட்டு இருக்கும்போது அப்போ பாட்டி பார்க்குறாங்க, என்னது என் பேத்தி ரேவதியோட முகமே சரியில்லை, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ என்னாச்சு ரேவதி அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ வந்து ரேவதி வந்து சொல்றாங்க, பாட்டி எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படிங்கும்போது, ஏமா பயப்படுற என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே ரேவதி வந்து தான் கண்ட கனவு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை பாட்டி, இந்த கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுமே கார்த்தி வந்து அம்மா கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல போறதா இருக்கிறாரு, அப்படி மட்டும் அவர் சொல்லிட்டாக்கி நான் கண்ட கனவு எல்லாமே வந்து நடந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்குது, அவர்கிட்ட நான் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், இந்த விஷயத்தை பற்றி சொல்லாதீங்கன்னு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து பாட்டி சொல்கிறாங்க, ஆமாம் நம்ம எல்லாருமே வந்து கார்த்திகிட்ட சொல்லிட்டோம், ஆனால் அவன் ஒரு முடிவு எடுத்தால் தான் பின்வாங்க மாட்டானே, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், கண்டிப்பாக வந்து கார்த்தி பற்றின விஷயம் தெரிய வரும்போது உங்கள் அம்மா இப்படி தான் ஒரு முடிவு எடுப்பா, உடனே கார்த்தியை வீட்டை விட்டு போக சொல்லிடுவா அப்படிங்கவும் அது மட்டும் நடந்துடக்கூடாது பாட்டி, அப்படி வந்து கார்த்தி வீட்டை விட்டு போக சொன்னாக்கி என்னால் கார்த்தியை விட்டு பிரிஞ்சு இருக்கவே முடியாது, ஆனால் நானும் கார்த்தி கூட வந்தோம்னா அம்மா இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவு எடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்குது அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க பாட்டி வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு அது கண்டிப்பா நடக்காது, நான் நடக்க விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி சொல்றீங்க, அப்படி உங்களால வந்து நடக்க விடாம தடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், எங்க பாரு நான் சொல்றதை கேளு, நான் பாட்டி உயிரோட இருக்கிற வரைக்கும் அப்படி கார்த்தியை வந்து உண்மையை சொல்ல நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதனால வந்து உங்க ரெண்டோருடைய வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுறக்கூடாது, நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் போல சேர்ந்து வாழணும், அதுக்காக இந்த பாட்டி எதையும் பண்ண துணிவு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ரேவதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாட்டி சொல்றீங்கன்னு கேட்கும்போது பாட்டி இருக்கிறோம்ல அப்புறம் எதுக்காக நீங்க ரெண்டு பேரும் கவலைப்படுறீங்க, அதாவது நீ எதுக்காக கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ தைரியமா போமா, எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்க.